நாளைக்கு இந்த நேரம் பிரான்சினுடைய தேர்தல் முடிவுகள் வெளியாகி இருக்கும். ஏனென்று சொன்னால் சரியா இரவு எட்டு மணிக்கு தேர்தல் முடிவுகள் வெளியாகும். எந்த கட்சி அதிக வாக்குகள் பெற்றிருக்கென்று தெரிய வரும். எந்த கட்சி ஆட்சி அமைக்க போது, பிரான்சினுடைய புதிய பிரதமர் யார் என்றது நாளைக்கு இந்நேரம் தெரிஞ்சிடும். அதோட மிக முக்கியமாக வந்து தீவிர வலதுசாரி கட்சிகள் அதிக அளவு இடத்தை பிடிப்பார்களா, தீவிர வலதுசாரி கட்சிகள் ஆட்சி அமைப்பார்களா என்ற மிகப்பெரிய கேள்விக்கு இன்றைக்கு வந்து பிரான்ஸ் முழுக்க பரபரப்பாக பேசப்பட்டு கொண்டிருக்கிற, அனைத்து மக்களாலும் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிற, ஆவல் என்று சொல்றது வந்து அந்த ஆசையில இல்லை, அந்த ஒரு பரபரப்போடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிற அந்த ஒரு கேள்விக்கான பதில் நாளைக்கு இந்நேரம் தெரிஞ்சிடும். இந்த சந்தர்ப்பத்தில் வந்து பிரான்ஸ்ல ஒரு காதல் கதை என்று சொல்லி தலைப்பு போட்டிருக்கிறேன். அது என்ன காதல் கதை என்று கேட்டீங்கன்னு சொன்னா, அந்த காதல் கதைக்கும் இந்த தேர்தலுக்கும் ஒரு சம்பந்தம் இருக்குது. அதாவது இந்த தேர்தலில் போட்டியிடுற இந்த தீவிர வலதுசாரி கட்சிக்கும் ஒரு சம்பந்தம் இருக்கு. ரெண்டையும் சேர்த்து தான் இதில் சொல்ல போறேன். என்ன விஷயம் சொன்னா, இந்த தீவிர வலதுசாரி கட்சி இருக்குத்தானே, ரசோம்பிள்மோ நேஷனல் என்ற கட்சி, அந்த கட்சி வந்து தேடுவார் இல்லாம இருந்த ஒரு கட்சி, யாருமே தீண்டாத ஒரு தேடுவார் இல்லாம எல்லாராலையும் வெறுக்கப்படுற ஒரு கட்சியாக இருந்தது. அந்த கட்சி எப்படி திடீரென்று இவ்வளவு வேகமாக இவ்வளவு கிடுகிடண்டு வளர்ந்து இன்றைக்கு வந்து ஆட்சியே பிடிக்கிற அளவுக்கு வந்து மின்னல் வேகத்துல வளர்ந்தது எப்படி, அதுதான் இந்த கதை. அந்த கதையோட சேர்த்து இந்த காதல் கதையை நான் சொல்ல போறேன். எனவே நிகழ்ச்சிக்குள்ள வாங்கோ. இந்த வீடியோ வந்து வெளிநாடுகள்ல இருந்து பார்க்கிறார்கள், பிரான்ஸ்ல இருக்கிறவங்களுடைய உறவினர் நண்பர்களுக்கு இந்த வீடியோ வந்து பகிர்ந்து கொள்ளுங்கோ. ஏன்னு சொன்னா அவர்கள் அனைவரும் அவசியம் தெரிஞ்சு வச்சுக் கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயங்கள் இந்த காணொலியில இருக்குது. காணொலிக்குள் போகலாம் வாங்க. தமிழடியான் சொந்தங்களுக்கு வணக்கம். ஆ ஃப்ளர் து துவா என்று சொல்லி ஒரு பாட்டு, ஒரு பிரெஞ்சு பாட்டு. அந்த பாட்டினுடைய பேர் வந்து ஆ ஃப்ளர் து துவா என்று சொல்லி. இந்த பாட்டு வந்து எப்படிப்பட்ட பாட்டுன்னு சொன்னா, ஒரு பெண் பாடுற பாட்டு. பெண் வந்து ஒரு சோகத்தோட ஒரு ஏக்கத்தோட பாடுற மாதிரியான பாட்டு. அந்த பாட்டை பற்றி நான் விரிவாக விளக்கமாக சொல்ல விரும்பல. சுருக்கமாக சொல்ல போனால், அந்த பெண் வந்து ஒருத்தரோட வந்து ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருப்பா. பிறகு அவர்லேருந்து விலகி இன்னும் ஒரு ஆளோட ஒரு ரிலேஷன்ஷிப்புக்கு போவா. அங்கே போன இடத்துல வந்து அவளுக்கு ஒரே பிரச்சனைகள், அந்த பழைய இதை வந்து மறக்க முடியலை. அப்போ மறக்க முடியாத ஒரு விஷயத்தை வச்சு பாட்டா பாடுவா. என்னென்னவோ எல்லாம் செய்து பார்க்குறேன், ஆனால் உன்னை என்னால் மறக்க முடியலை என்று சொல்லி ஒரு பெண் பாடுற ஒரு பாட்டு. இந்த பாட்டு வந்து வெளியாகி பதினாலு வருஷம் யூடியூப்ல வந்து தேடுவார் இல்லாமல் கிடந்த பாட்டு இந்த பாட்டு. சரி, இந்த பாட்டுக்கும் இந்த கதைக்கும் என்ன சம்பந்தம் இருக்கு, இந்த பாட்டுக்கும் அரசியலுக்கும் என்ன சம்பந்தம் இருக்குன்னு கேட்டீங்கன்னு சொன்னா ஒரு சம்பந்தம் இருக்கு. அதை நான் கடைசியில சொல்றேன். இப்போ இந்த பாட்டை தூக்கி ஒரு ஓரமா வைப்போம். இந்த கட்சி இருக்குத்தானே, தீவிர வலதுசாரி கட்சி, தேடுவார் இல்லாம கிடந்த கட்சி, பிரான்ஸ்ல வந்து எல்லோராலும் வெறுக்கப்படுற ஒரு கட்சியாக இருந்தது. அந்த கட்சி வந்து எப்படி இவ்வளவு வேகமாக திடீரென்று வளர்ந்தது என்றதை பற்றி தான் நாங்கள் பார்க்க போறோம். ஏனென்று சொன்னா, இன்றைக்கு வந்து பிரான்ஸ்ல இருக்கிற அனைத்து மக்களும், மிக குறிப்பாக வந்து தமிழ் மக்கள் மத்தியில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான கேள்வி வந்து, இந்த கட்சி வந்து ஆட்சியை பிடிக்குமா, ஆட்சியை பிடிச்சா என்ன நடக்கும்? ஏனென்று சொன்னா இது வெளிநாட்டவர்களுக்கு எதிரான கட்சி, மோசமான கட்சி. எனவே இந்த கட்சி ஆட்சியை பிடிச்சா என்ன நடக்கும்ன்றது இப்ப எல்லார் மத்தியிலும் இருக்கக்கூடிய மிக முக்கியமான கேள்வி.
அப்படியான ஒரு சந்தர்ப்பத்தில் வந்து இந்த கட்சியினுடைய வளர்ச்சியை பற்றி நாங்கள் தெரிஞ்சு கொள்றது மிக மிக முக்கியமானது. ஏன்னு சொன்னா இவர்களுடைய கடந்து வந்த பாதையும் இவர்கள் வளர்ந்த பாதையை நாங்கள் அவதானிச்சு பார்த்தோம் என்று சொன்னா அடுத்து இவங்க என்ன செய்ய போறாங்கன்றதை நாங்கள் தெரிஞ்சு கொள்ளக்கூடிய மாதிரி இருக்கும். ஏன்னு சொன்னா இன்னும் மூன்று வருஷத்துல வந்து பிரான்ஸ்ல வந்து ஜனாதிபதி தேர்தல் நடக்க போகுது. அந்த தேர்தல் வந்து அந்த ஜனாதிபதி தேர்தல் வந்து மூன்று வருஷத்துக்கு முன்னுக்கு நடக்கிறதுக்கும் வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. எனவே அப்படியான ஒரு சூழல்ல வந்து இப்ப இவ்வளவு வந்து கட்டும் போட்டி கொடுத்து கொண்டிருக்கிற இந்த கட்சி வந்து ஜனாதிபதி தேர்தலை வந்து மிகப்பெரிய பாய்ச்சல் ஒன்று பாய்வார்கள். அப்படி ஒரு சந்தர்ப்பம் நடக்கக்குள்ள வந்து பிரான்ஸ்ல இருக்கிற எல்லா வெளிநாட்டவர்களுக்கும் என்ன நடக்கும், அதை வந்து எப்படி எதிர்கொள்றதுன்றதை நாங்கள் தெரிஞ்சு வச்சுக்கொள்ளணும். அதனால வந்து அந்த கட்சியினுடைய வளர்ச்சியை பற்றி நாங்கள் தெரிஞ்சு கொள்ளணும். இந்த கட்சியை வந்து ஆரம்பிச்சது வந்து மரின் லூப்பன் அவர்களுடைய அப்பா ஜான் மரி லூப்பன் அவர் தான் ஆரம்பிச்சு வச்சவர். அவர் அவருக்கு இப்போ வந்து தொண்ணூற்றாறு வயசு. அவர் ஆரம்பிச்சு மேட மேடையா பேசி கொண்டு கேட்கல வந்து கட்சி வளரவே இல்லை. அந்த கட்சி யாரும் திரும்பியே பார்க்கறே இல்லை. ஏன்னு சொன்னா அவ்வளவு மோசமான கொள்கைகள், அவ்வளவு முரட்டுத்தனமான கொள்கைகள் எல்லாமே வந்து பிரான்ஸ் சார்பான கொள்கைகள் தான், பிரான்சினுடைய தேசிய கொள்கைகள் தான். இருந்தாலுமே கூட பிரெஞ்சு மக்கள் ஒரு பழக்கம் இருக்கு என்னன்னு சொன்னா என்னதான் பிரான்ஸ் நாட்டுக்கு சார்பான கொள்கைகளா இருந்தாலும் அதிலேயும் ஒரு நியாயம் வேணும், அதிலேயும் ஒரு நல்ல இது இருக்கணும். அதை விட்டுட்டு மிக மோசமான மிக தீவிரமான கொள்கைகளை வந்து பிரெஞ்சு மக்கள் எந்த காலத்திலுமே வந்து ஆதரிப்பது கிடையாது. அதனால வந்து அவர் எவ்வளவோ பாடுபட்டும் அவருடைய கட்சி வந்து வளரவே இல்லை. எத்தனையோ தேர்தல்களை போட்டியிட்டு அவர் தொடர்ந்து தோல்விகளை தான் தழுவி கொண்டு வந்தவர் மரின் லூப்பன் அவர்களுடைய அப்பா. அவருக்கு இப்போ தொண்ணூற்றாறு வயசு. அதுபோக அவர் மேல நிறைய குற்றங்கள், நிறைய கேசுகள் எல்லாம் இருக்குது. மிக முக்கியமா வந்து அந்த ஜேர்மன்ல வந்து நாசி என்று இருந்ததானே, அந்த நாசிக்காரட்ட பாட்டுகள் இருக்குன்னு தானே, அந்த பாட்டுகளை ரெக்கார்ட் பண்ணி வெளியிடுற அந்த ரெக்கார்ட் ஒரு ஒலிப்பதிவு கூடம் ஒன்று வச்சு ஒலிப்பதிவு பாட்டு வெளியிடுற ஒரு அமை ஒரு நிறுவனம் ஒன்று வச்சு நடத்தி கொண்டு வந்தவராம். அதே மாதிரி அவர் மேல நிறைய கேசுகள் இருக்குது. தீவிரமான கருத்துக்களை சொன்னது, மோசமான கருத்துக்களை சொன்னது, சமூக விரோத கருத்துக்களை சொன்னதுன்னு சொல்லி கணக்க குற்றங்கள் இருக்குன்னு வைங்களேன். அதுக்கு பிறகு அவற்றை மகள் வந்து மரின் லூப்பன் அவ வந்து பதவி ஏற்கிறா. அவ வந்து கட்சிக்குள்ள வந்து பதவி ஏற்றுட்டு செய்த வேலை அவ வந்து பாக்குறா, அப்பாவை கட்சிக்குள்ள வச்சிருந்தா இது பிரச்சனை, கட்சியை வந்து வளர்க்க முடியாது. நல்ல கொள்கைகள் தான், நல்ல கொள்கைகள்ண்டா அவர்களுக்கு நல்ல கொள்கைகள் தான், முக்கியமான கொள்கைகள் தான். ஆனால் அதை சொல்ற விதத்துல வந்து அப்பா வந்து பிளவிட்டுட்டார். எனவே வந்து அப்பாவை கட்சியை விட்டு வெளியேற்றுவோம் என்று சொல்லி போட்டு மரின் லூப்பன் தன்னுடைய சொந்த அப்பாவையே கட்சியை விட்டு வெளியேற்றா. வெளியேற்றி போட்டு அப்பாவை விட கொஞ்சம் குறைஞ்ச சுருதியில, கொஞ்சம் குறைவான முறையில, கொஞ்சம் சிரிச்ச முகத்தோட ஓரளவு தன் கொள்கைகளை எடுத்து வச்சு கொண்டு வாரா. அப்பா கொண்டு வந்த அதே கொள்கை தான், கொள்கையில மாற்றம் இல்லை. ஆனால் அதை சொல்ற விதத்துல வந்து கொஞ்சம் கனிவாக கொஞ்சம் பணிவாக சொல்ல ஆரம்பிக்கிறா. இருந்தாலுமே கூட அவாவால கூட ஒரு எல்லையை தாண்டி போக முடியல. அவ கட்சியை பொருட்படுத்தா பிறகு கட்சி வந்து ஓரளவுக்கு வளர ஆரம்பிச்சு கொண்டு வருது. அப்படி வளர்ந்து இருக்கைக்குள்ள வந்து அவ தன்னுடைய கட்சியை வந்து ரிவ்யூ ரிவ்யூ பண்ணி தானே, கட்சிக்குள்ள என்ன நடக்குது, என் கட்சி வந்து பின்னடைவுகளை சந்திக்குது, எதுக்கு தேர்தலில் தோத்து கொண்டு போறோம்னு சொல்லி நிறைய ஆய்வுகள் செய்வினம் தானே. அப்படி ஆய்வு செய்யக்குள்ள அவ கண்டுபிடிச்ச விஷயம் என்னன்னு சொன்னா, கட்சி வந்து ஆகலும் ஒரு முரட்டு கட்சியா இருக்குது, ஒரு கோபமான கட்சியாக இருக்குது. எனவே இந்த தீவிர தன்மையை வந்து கொஞ்சம் குறைக்கணும். ஏன்னு சொன்னால் நாங்கள் சொல்கிறோம் தீவிர வலதுசாரி கட்சின்னு தான் சொல்கிறோம். அந்த தீவிர என்ற சொல்ல வந்து கொஞ்சம் குறைக்கணும், கொஞ்சம் இலகுபடுத்தணும், கொஞ்சம் சுமுத்தா கொண்டு போகணும்னு சொல்லி அவ முடிவெடுக்கிறா. அந்த சந்தர்ப்பத்தில் தான் அவ ஒரு ஆளை தெரிவு செய்து கொண்டு வாரா. அப்படி தெரிவு செய்யப்பட்ட நபர் தான் ஜோர்தன் பார்தலா. ஒரு நல்ல இளைஞர், நல்ல ஸ்மார்ட்டான இளைஞர், நல்ல உயரமான இளைஞர், பார்க்கறதுக்கு திரைப்பட நடிகர்கள் போல இருக்கக்கூடிய நல்ல ஒரு கரிஸ்மேட்டிக்கான நல்ல ஒரு லுக்கான இளைஞர். இந்த ஒரு இளைஞரை தெரிவு செய்கிறா. அவாண்ட ஒரு சொந்தக்காரன், மருமகன் முறை தான் வருது. அப்படியான ஒரு சொந்தக்காரர் தான் தெரிவு செய்கிறா ஜோர்தன் பார்தலா. ஜோர்தன் பார்தலா வந்து அந்த கட்சியினுடைய இளைஞர் அணியினுடைய தலைவராக வந்து பல்வேறு பதவிகளை வகிச்சு வகிச்சு பிறகு இளைஞர் அணியினுடைய செயலாளராக வந்து தலைவராக வந்து இன்றைக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் கட்சியினுடைய தலைவராக வந்துட்டார். அவர் வந்து என்ன செய்யறாருன்னு சொன்னா தன்னுடைய அத்தை செய்ததை விட இன்னும் இலகுவான வேலைகளை செய்கிறார். அதாவது வந்து முதல் அப்பா இருக்கைக்குள்ள மரின் லூப்பன் அப்பா இருக்கைக்குள்ள சரியான தீவிரமாக இருந்தது. பிறகு மரின் லூப்பன் காலத்துல வந்து அந்த தீவிரம் வந்து இன்னும் கொஞ்சம் குறைக்கப்பட்டது. ஜோர்தன் பார்தலா வந்தோடனே அந்த தீவிரம் வந்து இன்னும் குறைக்கப்பட்டது. நல்ல சுமூத்தா அந்த கட்சி போக ஆரம்பிச்சது. கவனிங்கோ, கொள்கையில எந்த மாற்றமும் இல்லை, அதே கொள்கை தான். வெளிநாட்டவர்களை வெளியேற்றுறது, இந்த மாதிரியான மோசமான கொள்கைகளான அதுல மாற்றம் இல்லை. ஆனா அந்த கொள்கைகளை வந்து வெளியில கொண்டு போயக்குள்ள அந்த கொள்கைகளை வந்து பிரச்சாரம் வைக்கிறதுல வந்து மக்களோட அணுகுமுறையில வந்து ஒரு இலகுவான தன்மையை வந்து ஏற்படுத்தினோம். நன்கு திட்டமிட்டு நல்லா பிளான் பண்ணி ஒவ்வொரு ஒரு அடியா எடுத்து வைக்கிறார் ஜோர்தன் பார்தலா. அதுல ஒன்றுதான் சமூக வலைத்தளங்களை பயன்படுத்துறது. இன்றைக்கு சமூக வலைத்தளம் அதிலே மிக முக்கியமாக வந்து டிக்டாக். டிக்டாக்கை திறந்தீங்கன்னு சொன்னா ஒரே ஜோர்தான் பார்தலா அவற்ற கதை தான், அவற்ற வீடியோக்கள் தான், அவர் சம்பந்தமான வீடியோக்கள் தான். ஏன்னு சொன்னா பிரான்ஸ்ல இருக்கிற எல்லா இளையவர்களும் எல்லா யங்ஸ்டர்ஸும் வந்து டிக்டாக்ல வந்து பயங்கர ஆக்டிவா இருக்கணும். அப்ப அந்த இளைஞர்களை கவரணும்னு சொன்னா டிக்டாக்ல வந்து எப்படி பயன்படுத்தணும்னு சொல்லி அவ்வளவு பிளான் பண்ணி அவ்வளவு பக்காவா திட்டமிட்டு அந்த டிக்டாக்கை வந்து பயன்படுத்துறார். என்ன செய்யறாருன்னு சொன்னா டிக்டாக்ல வந்து மேடையில வந்து மின்னி முழங்குறார் அப்படி இப்படின்னு சொல்லி. டிக்டாக்ல வந்து எனக்கு பசிக்குது, ஏதாவது ஸ்வீட் சாங் ஒன்று சொல்லி கேட்கிறார். ஸ்வீட்ஸை வந்து பிரான்ஸ்ல சொல்றது பொம்பவுண்டு. பொம்பவுண்டு சொன்னா பிரான்ஸ்ல இருக்கிற எல்லா பிள்ளைகளுக்குமே வந்து பிடிக்கும். என்னடா அந்த ஸ்வீட்ஸை தான் அப்படி சொல்றது. அதுலேயே வந்து அந்த ஹரிபோன்னு சொல்லி ஒரு பிராண்ட் இருக்குது. அந்த ஹரிபோண்டா எல்லா பிள்ளைகளுக்குமே பிடிக்கும். பசிக்குதுன்னு சொல்லி போட்டு அந்த ஹரிபோ பேக்கெட்டை பிச்சு அதை எடுத்து வாய்க்க போட்டு சாப்பிட்றது, தண்ணி குடிக்கிறது, இதுதான் அவற்றை வேலை. அவற்றை வீடியோக்குள்ள இதுதான் இருக்கும், அதை சாப்பிட்றது. பிறகு இன்னும் ஒரு வீடியோவில் வந்து எனக்கு பசிக்குது என்று சொல்லி போட்டு ஒரு ஆப்பிளை தூக்கி கடிக்கிறது. அந்த ஆப்பிளை தூக்கி கழுவி போட்டு அதை தூக்கி கடிக்கிறது. பிறகு போய் ஊருக்குள்ளே எங்கேயாவது போயிட்டு ஆக்களோட சேர்ந்து வைன் குடிக்கிறது, அவைகளோட கதைக்கிறது, சின்ன பிள்ளைகளோட சேர்ந்து செல்ஃபி எடுக்கிறது. இந்த மாதிரி இந்த மாதிரி நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்கன்னு சொன்னால் எப்போவுமே வந்து ஒரு வீடியோக்கள் சமூக வலைத்தளங்களில் வந்து வீடியோக்கள் போடைக்குள்ள வந்து இந்த சாப்பாடு சம்பந்தமாக பசி சம்பந்தமாக வீடியோக்கள் போடைக்குள்ள வந்து அது வந்து சென்டிமெண்ட்டாக ஆக்களை வந்து பயங்கரமாக டச் பண்ணும். இப்போ வந்து நீங்கள் சோறு சாப்பிட்டு கொண்டு ஒரு வீடியோ எடுத்து போட்டு பாருங்க, அதுக்கு நிறைய லைக்ஸ் வரும். அதில் வந்து சொல்லுங்க, அந்த வீடியோலேயே நீங்களே சொல்லுங்க, எனக்கு சோறு தான் முக்கியம், எங்கே போனாலும், அமெரிக்காவுக்கு போனான்னு அண்டார்டிகாவுக்கு போனான்னு எங்கே போனாலும் எனக்கு சோறு தான் முக்கியம் நீங்கள் சொல்லி பாருங்க. அதை எல்லா தமிழ் மக்களோட மனசையும் வந்து டச் பண்ணும், எல்லாருக்கும் அது பிடிக்கும். ஏன்னு சொன்னால் சோறுன்றது எங்களுக்கு இருக்கக்கூடிய ஒரு ஹையஸ்ட் சென்டிமெண்ட், ஒரு ஒரு உணர்வோட கலந்த ஒரு விஷயம். அதைத்தான் ஜோர்தன் பார்தலா எடுத்து வச்சுக்கொண்டு எல்லா சின்ன பிள்ளைகளையும் கவர்ற மாதிரி, எல்லா இளையவர்களையும் கவர்ற மாதிரி பொம்பம் சாப்பிட்றது, தண்ணி குடிக்கிறது, ஆப்பிள் சாப்பிட்றது, தண்ணி குடிக்கிறது. அதாவது நீங்கள் அவருடைய டிக்டாக்கை பார்த்தீங்கன்னு சொன்னால் ஜோர்தன் பார்தலான்னு நாங்கள் சும்மா கேள்விப்படைக்குள்ள ஐயோ பயங்கரமான தலைவர் வந்தால் எல்லாத்தையும் செய்வார், வெளிநாட்டாக்களை பிடிச்சி அனுப்பிடுவார், பயங்கர மோசமான ஆளுன்னு எங்களுக்கு தோணும். ஆனால் நீங்கள் அவற்றை சமூக வலைத்தளங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால், மிக முக்கியமாக டிக்டாக் எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால், இல்லையே அவர் அப்படி மோசமான ஆள் மாதிரி தெரியலையே, ஆளை பார்த்தா நல்ல ஆள் மாதிரி கிடக்கு, இவ்வளோ ஸ்வீட்டாக இருக்கிறார் என்று சொல்லி உங்களுக்கே தோணும். அவற்றை டிக்டாக்கை நீங்கள் யார் திறந்து பார்க்குறீங்களோ அவருக்கு அப்படி தோணும். ஏனென்று சொன்னால் அந்த அளவுக்கு சுமூத்தாக அதை கொண்டு வரார். அதை நல்லா பிளான் பண்ணி நல்லா திட்டமிட்டு அந்த கருத்துக்களை வந்து கொண்டு வரார் டிக்டாக்களால். இது ஒரு பக்கம். இப்படி இருக்கக்குள்ள அவருக்கு நிறைய ஃபாலோவர்ஸ் கூடி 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 லைக்ஸ்கள் எல்லாம் அள்ளி குவிய ஆரம்பிக்குது. பிரான்ஸில் இருக்கிற அநேகமான யங்ஸ்டர்ஸ் வந்து அவற்றை டிக்டாக்லாம் கதி என்று கிடந்து, அது மட்டும் இல்லாமல் இப்போ பிரதமராக இருக்கிறார் வந்து கேப்ரியல் அத்தால். அவர் தான் இப்போ இருக்கிற வயசில் மிகவும் குறைந்த பிரதமர், மெக்ரோன் கட்சியினுடைய பிரதமர் கேப்ரியல் அத்தால். அவர் வந்து ஒரு ஓரின சேர்க்கையாளர், பிரான்சினுடைய முதலாவது ஓரின சேர்க்கையாளராகிய ஒரு பிரதமர் என்று சொன்னால் அது அவர் தான். அவருக்கு இப்போ வந்து முப்பத்தஞ்சு வயசாகுது. இப்போ வந்து அவருக்கும் இவருக்கும் தான் போட்டி. ஏன்னு சொன்னால் இவருக்கு வந்து இப்போ இருபத்தெட்டு வயசான ஆகுது. இவர் நாளைக்கு பிரதமராக தெரிவு செய்யப்பட்டா, இந்த வீடியோ நீங்கள் நாளைக்கு பார்க்கக்குள்ள இவர் பிரதமராக தெரிவு செய்யப்பட்டா பிரான்சில் மிகவும் வயது குறைந்த இளைய பிரதமராக இவர் தான் தெரிவு செய்யப்படுவார். யாரு? ஜோர்தன் பார்தலா. அப்போ ஜோர்தன் பார்தலாக்கு வந்து இருபத்தெட்டு வயசு, கேப்ரியல் அத்தாலுக்கு வந்து முப்பத்தஞ்சு வயசு. இவே ரெண்டு பேர்ட்ட படத்தையும் சேர்த்து வச்சு, அவர் வந்து கே தானே, அந்த ஓரின சேர்க்கையாளர் தானே, அதனால வந்து அவற்ற படத்தையும் அவற்ற வீடியோக்களையும் ரெண்டையும் சேர்த்து வச்சு, இவையில் ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சு டிக்டாக் முழுக்க ஒரே எடிட்டிங் தான், ஒரே வீடியோக்கள். அது வந்து பயங்கர வைரலாக பரவி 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 நீங்கள் டிக்டாக்ல போயிட்டு கேப்ரியல் அத்தால் ஜோர்தன் பார்தலா எடிட் என்று சொல்லி தேடினீங்கன்னு சொன்னால் எக்கச்சக்கமான வீடியோக்கள். மேலோட்டமாக பார்த்தா இந்த ரெண்டு பேரையும் வச்சு நக்கல் அடிக்கிற மாதிரி கிண்டல் அடிக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் மறைமுகமாக பார்த்தா அது இந்த கட்சிக்கும் ஜோர்தன் பார்தலாக்கும் இனி இல்லைன்ற பிரச்சாரம், இனி இல்லைன்ற பிரச்சாரம், உச்சக்கட்ட பிரச்சாரம். அதுக்களால் வந்து நிறைய பேரை கவர்ந்து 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 நிறைய பேர் அந்த வீடியோக்களை எடிட் பண்ண எடிட் பண்ண வழிகிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக ஜோர்தன் பார்தலா அந்த வீடியோவை பார்த்து பிறகு அவற்றை உரையை கேட்க ஆரம்பித்து அவற்றை கொள்கைகள் எல்லாத்தையும் புரிஞ்சு கொண்டு அந்த விளக்குக்குள்ளே போயிட்டு விட்டில் பூச்சி விழுமென்று சொல்லுவோமே, அதே மாதிரி விழ ஆரம்பித்து இன்றைக்கு பிரான்ஸில் இருக்கிற கணிசமான யங்ஸ்டர்ஸ் வந்து ஜோர்தன் பார்தலாக்கு பின்னால் போனதுக்கு மிக முக்கியமான காரணம் அவர் சமூக வலைத்தளங்களை வந்து பயன்படுத்தின அந்த விதம். எனவே ஜோர்தன் பார்தலா வந்து ஒரு மோசமான தலைவர் இல்லை. நாங்கள் சொல்ற மாதிரி இந்த தீவிர வலதுசாரி என்றதில் வர அந்த தீவிரத்தை வந்து நல்லாவே குறைச்சிட்டார். மரின் லூப்பன் அரவாசியாக குறைச்சது இவர் இன்னும் குறைச்சிட்டார். ஆனால் கவனிங்க, கொள்கையில வந்து எந்த விதமான மாற்றமும் இல்லை, அதே கொள்கை தான். அதாவது வந்து ஒரு கசப்பான மருந்துக்குள்ள வந்து நிறைய சீனியை போட்டு கலக்கி போட்டு ஸ்வீட் ஆக்குற மாதிரி அப்படி குடிக்கும்போது சின்ன பிள்ளைகள் வந்து குடிப்பினம், அவைக்கு தெரியாத அந்த கசப்பான மருந்தும் சேர்ந்து தான் உள்ளுக்க போதுன்ற அவைக்கு தெரியாது. ஆனால் இனிக்கு தண்டி போட்டு குடிப்பினம், ஆனால் அந்த மருந்து உள்ளுக்க போயிடும். அதே விளையாட்டை தான் நல்லா திட்டமிட்டு நல்ல சென்டிமெண்டாக வந்து ஜோர்தன் பார்தலா வந்து இப்போ செய்து கொண்டிருக்கிறார்.
இப்போ வந்து நிறைய பேர் எடிட் பண்ணி கொண்டிருக்கணும்னு சொன்னா தானே, ஜோர்தன் பார்தலாவையும் கேப்ரியல் அத்தாலையும் வச்சுக்கொண்டு சேர்த்து வச்சு அதுக்கு வந்து அவங்க பயன்படுத்துகிற பாட்டு தான் நான் அந்த தொடக்கத்தில் சொன்ன ஒரு பாட்டு உண்டு, அந்த பாட்டை தான் போட்டு போட்டு பயன்படுத்தி இன்றைக்கு பார்த்தா பிரான்சின் தேசிய கீதமாகவே நீங்கள் டிக்டாக்கை திறந்தாலே தேசிய கீதம் இதுதானோ என்று நிற்கிற அளவுக்கு ஒரே அந்த பாட்டு தான். அந்த பாட்டை கேட்டாலே இவே ரெண்டு பேர்ட்ட ஞாபகம் தான் பெறும். யூடியூப்பில் வந்து தேடுவாரே இல்லாமல் கிடந்த அந்த பாட்டு வந்து இன்றைக்கு நூற்றி ஒரு மில்லியன் வியூஸ் நூற்றி ஒரு மில்லியன் வியூஸை தாண்டி போய்கொண்டிருக்குது அந்த பாட்டு. சரி, இப்போ வந்து இந்த பாட்டு இப்படி ஒரு பிரச்சனை போய்கொண்டிருக்கக்குள்ள ஜோர்தன் பார்தலா வந்து அடுத்த ஒரு டெக்னிக்கை கையாளுறார். அவருக்கு தெரியுது தன்னையும் கேப்ரியல் அத்தாலையும் வச்சு அவங்க நக்கல் அடிச்சு கொண்டிருக்கிறாங்க, இந்த மாதிரி கிண்டல் அடிக்கிற வீடியோக்கள் போய்கொண்டிருக்குன்னு தெரியும். இவர் வந்து பயங்கர கெட்டிக்காரன் தானே, ஒரு சாணக்கியன் மாதிரி தானே. உடனே என்ன செய்யறாருன்னு சொன்னா, போன ஞாயிற்றுக்கிழமை நடந்த தேர்தலில் வந்து கேப்ரியல் அத்தால் வந்து இருபது வீத வாக்குகளான் பெறுறார், தோல்வி. அவற்றை ஒரு படத்தை போட்டுட்டு இந்த பாட்டை தூக்கி எடிட் பண்ணி தானே அதுக்கு போட்டுட்டு தன்னை டிக்டாக்ல தூக்கி போட்டுட்டார்.
J'ai changé d'adresse, de numéro.
பார்க்குற எல்லாருக்குமே பயங்கர ஷாக். ஏன்னு சொன்னால் இவரை நக்கல் அடிக்கிறதுக்கு பயன்படுத்தப்பட்ட அந்த பாட்டை தூக்கி தானே தூக்கி போட்டுட்டு தன்னை டிக்டாக்ல கேப்ரியல் அத்தால் படத்தையும் போட்டோன்னே அதுக்கு கீழே கொமெண்ட்ஸ் நீங்கள் பார்க்கவே மாட்டீங்க. அது எத்தனையோ ஷேரும் எத்தனையோ வீடியோக்களும் எத்தனையோ லைக்ஸ்களும் அப்படி என்று சொல்லி பயங்கர பரபரப்பு. பிரான்ஸில் வர அநேகமான மீடியாக்கள் எல்லாம் இதை தூக்கி வச்சு கட்டுரையை எழுதியிருந்தது. ஏன்னு சொன்னால் அவ்வளவுக்கு சோசியல் மீடியாவில் வந்து அன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை திங்கட்கிழமையெல்லாம் பயங்கர ஒரு ஹைப்பாக இருந்துச்சு. சரி, அதுதான் போச்சுன்னு பார்த்தா இப்போ ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முதல் திருப்பி ஜோர்தன் பார்தலா இன்னும் ஒரு வீடியோ போட்டிருக்குது. ஒரு நாள் பின்னேரம் போல பிரச்சார பணிகள் எல்லாத்தையும் முடிச்சிட்டு ஓய்வா தன்னுடைய கோட்டை எல்லாத்தையும் கலட்டி போட்டு ஷர்ட்டோட ஒரு சோஃபால சாஞ்சிருக்கிறார். சாஞ்சிருந்து டிக்டாக் பார்க்குறார். அவர் பார்க்குற அந்த டிக்டாக் வந்து என்னன்னு சொன்னால் இந்த பாட்டு தான் அதுலேயும் போகுது. அதாவது கேப்ரியல் அத்தாலும் இவரும் சேர்ந்து அந்த எடிட் பண்ணைக்குள்ள ஒரு பாட்டு போடுவாங்க. நான் சொன்ன தொடக்கத்தில் அந்த பாட்டு, அந்த பாட்டு போகிற மாதிரி அந்த டிக்டாக்கை பார்த்துட்டுருக்கிறார். அந்த வீடியோவை போட்ட உடனேயே போட்ட உடனேயே வியூஸ் போகுது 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 மில்லியன் கணக்கில் மில்லியன் கணக்கில் one point two million likes, இது வரைக்கும் எத்தனையோ மில்லியன் ஷேர்ஸ் என்று சொல்லி அந்த வீடியோ வந்து பயங்கர பாப்புலராக போய் கொண்டிருக்கு. திருப்பியும் பிரெஞ்சு மீடியாக்கள் வந்து அந்த ஒரு வீடியோ பற்றியே கதைச்சு கொண்டிருக்கணும். அந்த இவைய ரெண்டு பேரையும் வச்சு வீடியோ எடிட் பண்ணுறாக்கள் இன்னும் கிண்டி விட்ட மாதிரி அவங்களை இன்னும் நிறைய வீடியோக்களை போட்டு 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 இன்னும் பயங்கர பாப்புலர். இது வந்து பிரதமராக இருக்கிற இப்போ பிரதமராக இருக்கிற கேப்ரியல் அத்தாலுக்கு வந்து ஒட்டியே டென்ஷன் ஆகிட்டுது இந்த வீடியோக்களை பதிவே செய்கிற வேலையை பார்த்து. அந்த ஆள் பொறுக்கே இல்லாமல் இன்றைக்கு ஒரு வீடியோ விட்டுருக்கார். தயவு செய்து ஜோர்தன் பார்தலா வந்து டிக்டாக்ல வந்து பொம்பொம் சாப்பிட்றதை விட்டுட்டு, ஹரிபோ சாப்பிட்றதை விட்டுட்டு, எடிட்டிங் வீடியோ போடுறதை விட்டுட்டு உங்களோட கொள்கை என்னென்னு சொல்லுங்க, நாட்டு மக்களுக்கு அதை தெளிவுபடுத்துங்க இதை தெளிவுபடுத்துங்கன்னு சொல்லி கத்தி வீடியோ போட்டுக்க. அன்றைக்கு டென்ஷன் ஆகிட்டு பால் பயங்கரமா. ஏன்னு சொன்னால் நாசூக்கா இருந்தோண்டு நைஸாக இருந்தோண்டு காமெடி செய்கிற மாதிரி செய்து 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 வெறுப்பேத்தியாச்சு அங்கால கேப்ரியல் அத்தால. அப்படி வெறுப்பேற்றி இன்றைக்கு அந்த ஆள் பொறுக்க முடியாமல் ஒரு வீடியோ ஒன்று போட்டு வச்சு கிடக்கு இன்றைக்கு. அதுவும் பயங்கர ஹிட்டாக போய் கொண்டிருக்குது. சரி, இப்படி வந்து சமூக வலைத்தளங்களை பயன்படுத்தி நான் ஒரு மோசமான ஆள் இல்லை, நான் ஒரு ஸ்வீட்டான ஆள், எப்போ பார்த்தாலும் பொம்பம் சாப்பிட்ற ஒரு ஸ்வீட்டான ஆள், அதாவது எப்போ பார்த்தாலும் இந்த ஹரிபோ சாப்பிட்ற ஒரு ஸ்வீட்டான ஆள்ன்னு சொல்லி பிரான்ஸில் இருக்கிற அநேகமான யங்ஸ்டர்ஸ் மத்தியில் வந்து தன்னுடைய பேரை வந்து ஆழமாக பதிச்சு வச்சிருக்கிறார் ஜோர்தன் பார்தலா. யோசிச்சு பார்த்தோம் மட்டும் சொன்னால் எல்லாராலையும் வெறுக்கப்படுற ஒரு கட்சியாக, தேடுவாரே இல்லாமல் சீண்டப்படாத ஒரு கட்சியாக இருந்தது. இன்றைக்கு படிப்படியாக முன்னேறி ஐரோப்பிய தேர்தலையும் வந்து ஒரு கணிசமான வெற்றியை பெற்று இன்றைக்கு வந்து பிரெஞ்சு தேர்தலையும் வந்து பயங்கரமாக டஃப் கொடுக்கறதுக்கு, இன்றைக்கு வந்து இமானுவல் மெக்ரோன் வந்து பாராளுமன்றத்தை கலைக்கிறதுக்கு என்ன காரணம்? இந்த கட்சி வெற்ற வெற்றி தான் காரணம். ஓம், அடுத்தது பார்த்தீங்கன்னு சொன்னால் இமானுவல் மெக்ரோன் இன்னும் மூன்று வருஷத்துக்கு தொடர்ந்து ஜனாதிபதியாக இருப்பாரா இல்லையாண்டே எங்களுக்கு தெரியாது. ஏன்னு சொன்னால் ஒரு சரியான ஒரு அறுதிப்பான்மை இல்லாமல் ஒரு பாராளுமன்றத்தில் ஒரு பிரச்சனை வரைக்குள்ள வந்து ஜனாதிபதி இமானுவல் மேக்ரோன் வந்து பதவி விலகி போகிறது ஒரு தெரிவுன்னு சொல்லி நான் போன முறை போட்ட வீடியோவில் சொல்லியிருந்தேன் நான். எனவே அப்படியான சம்பவம் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதுக்கு காரணம் ஆர்என் என்று சொல்லி வெளியிலையும் பிரான்ஸில் வந்து எர்என் என்று சொல்கிறது. ஏன்னு சொன்னால் ஆரை வந்து பிரெஞ்சில் வந்து எர் என்று சொல்கிறது. அப்போ பிரான்ஸில் இருக்கிற மக்கள் வந்து எர்என் என்று சொல்லிவினோம். நாங்கள் வெளியில் இருக்கிறார்கள், வெளிநாடுகளில் இருக்கிறார்கள், அதை ஆர்என் என்று சொல்லலாம். அந்த ஆர்என் கட்சியினுடைய வளர்ச்சி தான் இந்த கட்சி வந்து இன்றைக்கு இப்படி வளர்ந்திருக்கிறது. இன்னும் மூன்று வருஷத்துல ஜனாதிபதி தேர்தல் வரும்போது அல்லது அதுக்கு முன்னுக்கு வரும்போது எவ்வளோ பெரிய வளர்ச்சி பெறும்ன்றதை தான் நாங்கள் கவனிக்கணும். இன்றைக்கு இவங்க என்ன செய்வாங்கன்றதை பற்றி நாங்கள் யோசிக்கக்கூடாது. அதை பற்றி அதை பற்றி மட்டும் யோசிக்கக்கூடாது. எதிர்காலத்தில் இந்த கட்சி எங்கே நோக்கி போகும், எப்படி வளரும், என்னென்ன வேலைகள்லாம் செய்யும்ன்றதையும் நாங்கள் தெரிஞ்சு வச்சுக்கொள்றது மிக மிக அவசியம். அதுக்கு காரணம் அந்த கட்சி வந்து இப்படியான ஒரு பாதையில் போய்கொண்டிருக்குது. நல்ல ஒரு பிரச்சார யுக்திகளை பயன்படுத்துது, இளையவர்களை கவர்றதுக்கான சகல வேலைகளும் செய்யப்படுது. ஒரு கரிஸ்மேட்டிக் லீடர் என்று சொல்லுவோம். அப்படிப்பட்ட ஒரு லீடர் வந்து அங்கே வந்திருக்கார், ஒரு யங் லீடர் வந்திருக்கார். அவர் பேசுறது எல்லாமே, அவர் கதைக்கிறது எல்லாமே, அவர் சாப்பிட்ற சும்மா ஒரு ஒரு பேக்கெட்டை பிச்சு வாய்க்க போட்டாலே அதே ஒரு பத்தி எரிகிற மாதிரி போய்கொண்டிருக்குது. இதுதான் இப்போ இருக்கிற சுச்சுவேஷன். அந்த கட்சி வளர்றதுக்கான முக்கியமான காரணமும் அதுதான், அந்த பிரச்சார யுக்தி தான். இந்த கட்சி வந்து இன்னும் அதிகமாக வளர்ந்து கொண்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. அது எங்களை மாதிரியான வெளிநாட்டவர்களுக்கு வந்து ஒரு ஆபத்தான வேலை. எனவே இந்த விஷயங்களை வந்து நாங்கள் தெரிஞ்சு கொள்வது மிக மிக முக்கியமானதாகும். மீண்டும் மற்றும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை நன்றி, வணக்கம்.